மேல் சட்டை அணியாமல் புல்லட் வாகனத்தை ஓட்டி வந்த இளைஞர்கள் இளம் பெண்ணிடம் மிரட்டும் தொனியில் அச்சுறுத்திய காணொளி வெளியாகியுள்ளது. சென்னை மெரினாவில் நேற்று இந்திய விமானப்படையின் ஏர் ஷோ நடைபெற்ற நிலையில் சென்னை முழுவதும் மக்கள் கூட்டம் அலைமோதியது. இதனால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று சென்னை எல் ஐ சி அருகே இருசக்கர வாகனத்தில் மேல் சட்டை அணியாமல் வேகமாக புல்லட் வாகனத்தை ஓட்டி வந்த இளைஞர்கள் பொதுமக்களுக்கு இடையூறு செய்தனர். மேலும் அருகே இருந்த நடைபாதையில் புல்லட் வாகனத்தை ஏற்றி அதில் நடந்து வந்த இளம் பெண்ணிடம் மிரட்டும் தொனியில் அச்சுறுத்திய இளைஞர்களின் காணொளி பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. குறிப்பாக சென்னை போன்ற பெருநகரங்களில் நடைபெற்ற இந்த சம்பவம் பெண்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குகிறது. இது தொடர்பாக வழக்கறிஞரும் சமூக ஆர்வலரான திலகவதி அவர்களிடம் பேசியதை தற்போது பார்ப்போம்.
ஸோ அந்த வீடியோ பார்க்கும்போதே ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப நியூசன்ஸா இருந்துச்சு. முதல்ல அவர் ஸ்டார்டிங்ல இருந்து வரும்போதே ஒரு ஷர்ட் போடாம அப்படியே ஒரு ரேஷ் டிரைவிங் பண்ணிட்டு மேல அது மாதிரி ஏத்துறாரு.
ம். ம்.
ஸோ அது வந்து என்னன்னா பொது இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஸோ அதுவுமே இது ஒரு அஃபென்ஸ் தான். ஷர்ட் போடாம இந்த மாதிரி அப்சீனா பிளஸ் வந்து ஹெல்மெட் போடாம அப்புறம் வந்து ஒரு மாதிரி பப்ளிக்ல பிஹேவ் பண்ணக்கூடாத வகையில பிஹேவ் பிஹேவ் பண்ணாரு.
ம், ம்.
அது ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு பொண்ணு அந்த பொண்ணு வர்றாங்க அப்படின்னும் போது அபியூசிவா அவங்க அவங்கள வந்து ஹராஸ் பண்ணணும்ன்ற நோக்கத்தோடையும் அவங்கள த்ரெட்டன் பண்ணணும்ன்ற நோக்கத்தோடையும் அது ஒரு ஹீரோயிசம்னு நினைச்சுக்கிட்டு அவர் வந்து அதை அந்த மூவ் பண்றாரு. ஸோ இது வந்து அது அவர் அவர் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து இது ஒரு ஹீரோயிசம் மாதிரி அவருக்கு தெரியலாம்.
ம்.
அதுக்கு மேபி இந்த சினிமா இதெல்லாம் கூட காரணமா இருக்கலாம். எது வந்து ஒரு பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ணும் அப்படின்ற விஷயத்துல இருந்து அவங்க அதை பாக்குறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா பட் இது வந்து அந்த பொண்ணு அந்த பொண்ணு இடத்துல இருந்து பார்க்கும்போது நடந்து சாதாரணமா அவங்க எதுக்காக வேணா போயிருந்துருக்கலாம். ஆனா அந்த இடத்துல அப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது ஆல் ஆஃப் சடன் ஒரு பைக் வந்து வரும்போது, அதுவும் அந்த பைக் வந்து ஒரு பையன் ஷர்ட் இல்லாம இருக்கான்.
ம், ம்.
சோ அவ வந்து அவ வண்டியை ஏத்துற மாதிரி இருந்தாலும் மேல ஏத்துற மாதிரி தான் இருக்கு அப்படின்னாலும் ஒரு பொண்ணுக்கு அது அங்கிருந்து எப்படி ஃபீல் ஆகும்னா அவனை ஹராசிவா தான் இருக்கும் அது கண்டிப்பா.
ஆமா.
ஏன்னா அது வந்து அவன் அந்த பொண்ணை நோக்கி தான் வர்றான் அப்படின்னும் போது அப்போ அந்த பொண்ணு நெக்ஸ்ட் ஃபியூ மினிட்ஸ்க்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு டென் பிப்டீன் மினிட்ஸ்க்கு அந்த பொண்ணால வேற எதையும் யோசிக்க முடியாது.
ம், ம். ஆமா.
ஏன் அப்படி நடந்துச்சு, அவன் ஏத்தி இருந்தா என்ன பண்றது, அவன் ஏன் அப்படி ஷர்ட் போடாம வந்தான் அப்படின்னு ஆயிரத்தி எட்டு விஷயங்கள் வந்து அந்த பொண்ணு மைண்ட் செட்டுக்கு போயிட்டே இருக்கும்.
ம். ம், ம்.
சோ இது வந்து எதுக்காக ஒரு பொண்ணுக்கு நடக்கணும்? இப்ப ஏதாவது ஒரு பொண்ணு இந்த மாதிரி ஷர்ட் போடாமையோ இல்ல அவங்க நீங்க வந்து ரொம்ப சொல்ல சொல்லக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போட்டுட்டு இது மாதிரி ஒரு பையன் மேல இப்படி ஏத்துற மாதிரி வராது நம்மளால கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? அது பொண்ணு பண்ணாலும் தப்புதான், பையன் பண்ணாலும் தப்புதான். ஆனா அந்த பிரிவிலேஜ் ஏன் சமூகம் வந்து பையனுக்கு கொடுக்குது?
ம். கண்டிப்பா.
சோ இது சட்டம் இருக்கு. ஒரு பொண்ணை வந்து அபியூஸ் பண்ற மாதிரியான விஷயத்தை தான் அவர் பண்றாரு, அது நமக்கு கிளியரா தெரியுது. அது வந்து நமக்கு பாக்குறவங்க வந்து அந்த பொண்ணோட இடத்துல இருந்து பார்த்தா கட்டாயமா அதை ரிலேட் பண்ணிக்க முடியும். பிளஸ் இதுதான் ஒரு ஹீரோயிசம். இந்த மாதிரி பெண் இந்த ஆண்களை பெண்கள் விரும்புவாங்கன்னு நினைக்கிறது வந்து முட்டாள்தனம். இப்படி வந்து ஒரு மாதிரி ரகடா பிஹேவ் பண்ணிட்டு இப்படி ஒரு ஒரு மாதிரி முட்டாள்தனமான ஒரு விஷயத்த பண்றவங்க மேல பொண்ணுங்களுக்கு வந்து ஈர்ப்பு வராது. அதை ஃபர்ஸ்ட் நம்ம மாத்தணும். இது கண்டிப்பா வந்து இத போலீஸ் வந்து யார் அதை பண்ணா அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும். இதை வந்து ஸ்டாப் பண்ணணும். ஏன்னா இது வந்து இந்த இது வந்து ரொம்ப இந்த ரோட் சைட்ல பொண்ணுங்க போறது இது ரொம்ப குறைஞ்சிருக்கு. இன்ஃபேக்ட் இது வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. இதை பார்க்கும்போது இன்னுமாடா இதை பண்றீங்க அப்படின்னு அப்படின்னு தான் தோணுச்சு. சோ நம்ம முன்னாடி எல்லாம் இருக்கிறத விட இது குறைஞ்சிருந்தாலும் இந்த மாதிரி ஒன் ஒரு சில விஷயங்கள் கூட இந்த மாதிரி ரோட்ல பெண்கள் பட்ட பகல்ல அவ்வளோ பப்ளிக்கா போகும்போது ஒருத்த ஒரு பையனால இப்படி பண்ண முடியும் அப்படின்னா அது என்னன்னு கண்டிப்பா இவங்க பார்க்கணும், அதை வார்ன் பண்ணணும்.
ம்.
பிளஸ் அவன் மேல ஆக்ஷன் எடுக்கணும். கேட்கணும், யாரா இருந்தாலும் கேட்கணும். பட் அவன் வந்து என்னென்ன சிந்தனைகள் வரும் அப்படின்னா அவன் அவன் அவனோட ஸ்டேட்ல இருக்கானானே தெரியல. ஏன்னா அவன் வந்து ஷர்ட் நார்மலா ஷர்ட் போடாம பொதுவா யாரும் வெளில வரமாட்டாங்க. சோ அண்ட் அந்த மாதிரி ஒரு மாதிரி ரஷ்ஷா வந்து டிரைவ் பண்ணிட்டு போறான். வெளி வெளியில இருந்து பார்க்கும்போது மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இது இது வந்து என் வேலை கிடையாது, நம்மள நம்ம மேல ஏத்திட்டானா என்ன பண்றது, இது மாதிரி நிறைய தாட்ஸ் இருக்கும்.
ம், ம்.
சோ இதனால அவங்க கேட்காம போறாங்க. பட் யாராவது ஒருத்தவங்க அதை ஸ்டாப் பண்ணி இருந்திருக்கணும். யாராவது ஒருத்தவங்க அட்லீஸ்ட் போலீஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்கணும். இல்ல ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயம் பண்ணி அதை ஸ்டாப் பண்ணிருக்கலாம். ஆனா யாருமே எனக்கு என்ன அப்படின்றதுனால அப்படின்ற மாதிரி கடந்து போறாங்க. அது வந்து ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன்.